அன்பிற்குரியவர்களுக்கு வணக்கங்கள். இன்றைய வீடியோ தொகுப்பில் சீவலப்பேரி சுடலை மாடசுவாமி வரலாறு குறித்து பார்க்கலாம். கைலையிலிருந்து பகவதி வாசல் வந்து பின் காளி பெரும்புலையனை கொன்று பின் பூலோகத்தில் சுற்றி பார்க்க வரும் சுடலை ஈசனுக்கு முதலாவது நிலையமாக அமைகின்றது சீவலப்பேரி எனும் இத்திருத்தலம். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை அருகே உள்ளது சீவலப்பேரி என்ற ஊர். நெல்லை சந்திப்பிலிருந்து சுமார் 17 கிலோமீட்டர் தொலைவில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது ஐயாவின் இத்திருக்கோயில். ஸ்ரீ வல்லப பாண்டியன் எனும் மன்னன் மக்களின் குடிநீர் தேவைக்காக ஏரியை அமைத்தான். அந்த ஏரி ஸ்ரீ வல்லபேரி என்று அழைக்கப்பட்டது. அது பிற்காலத்தில் மருவி சீவலப்பேரி என்று ஆனது. இங்கு தாமிரபரணி, சித்ரா நதி, கோதண்டராம நதி ஆகிய மூன்று நதிகளும் இணைந்து திருவேணி சங்கமம் என்று ஆகி அழைக்கப்படுகின்றது. 600 ஆண்டுகளுக்கு முன் வறட்சியான ஒரு காலந்தனில் masana konar என்ற 12 வயது சிறுவன் ஆடு மேய்த்து கொண்டிருந்தான். அப்போது அங்கு சுடலைமாடசுவாமி சன்னியாசி வேடம் கொண்டு சிறுவனிடம் சென்று தனக்கு பசியாக உள்ளது, தனது பசியை தீர்க்க ஒரு ஆட்டை காட்டி அதில் பால் கறந்து தர வேண்டும் என்று கேட்டார். உடனே அந்த சிறுவனோ அது மலட்டு ஆடு என்று கூறினான். ஆனால் சன்னியாசி வடிவில் வந்த சுடலை மாடசுவாமியோ தன்னிடமிருந்த திருவோட்டை கொடுத்து அதில் ஆட்டுப்பால் கறந்து தா என அந்த சிறுவனிடம் கூறினார். சன்னியாசி சொல்வதை கேட்டவுடன் அதை மறுக்க அந்த சிறுவனுக்கு மனமில்லாமல் போக மலட்டு ஆடுவின் மடுவில் கீழ் திருவோட்டை வைத்தான். மடுவிலிருந்து தானாக பால் சுரக்க ஆரம்பித்தது. பாலை அருந்திவிட்டு சுவாமி தன் தோற்றமான சுடலை வடிவில் காட்சியளித்தார். உச்சியில் குல்லா, அரையில் சல்லடம், 5 மணி கட்டிய வளையம், அரிவாள் வலது கையில், இடது கையில் பொந்தந்தடி, முறுக்கு மீசை, வீரப்பல்லு, கொண்டக்கட்டு வட்ட பொட்டுக்காரனாய் கம்பீரமாய் தோற்றமளித்த சுடலை ஈசனை கண்ட சிறுவன் சுவாமியை வணங்கினான். சுவாமி சிறுவனிடம் கனிவான குரலில் புன்னகையுடன், நீ என்னை கோவில் கட்டி வழிபட்டு வா, நான் உன் வம்சத்தையும் ஊர் மக்களையும் காத்து அருள்கின்றேன் என்று கூறினார். அந்த சிறுவனும், நான் உன்னை கோவில் வைத்து வழிபட வேண்டுமாயின் எனக்கு ஒரு வரம் தர வேண்டும் என்று கேட்டான். சுடலை மாடனும் ஒப்புக்கொண்டார். பிறக்கும் பிள்ளைக்கும் கறக்கும் கன்றுக்கும் எந்த நோய் நொடியும் இல்லாமல் மண்டையில் பத்து பூசாமல் பாதுகாத்து கொடுக்க வேண்டும் என்று வேண்டினான். சுடலை ஈசனும் வரம் கொடுத்ததற்கு அடையாளமாக மாசான கோனாரின் நாவில் அகரம் என்ற அச்சரத்தை எழுதினார். அதன்பின் சிறுவன் முறையான வழிபாட்டு முறைகளை கற்பதற்காக சுந்தர மகாலிங்க சுவாமி அருளும் சதுரகிரி மலைக்கு சில காலங்கள் சென்றார்.
அங்கே கோரக்க சித்தரின் சீடரான சுந்தரமூர்த்தி முனிவருக்கு சேவை செய்து சீடராக பணியாற்றினார். 12 ஆண்டுகள் தான் செய்த தவம்தனை முடித்து காசிக்கு சுந்தரமூர்த்தி முனிவர் செல்லும்போது மாசான கோனாரிடம், நீ உன் இடத்திற்கு சென்று உன் இறைவன் சுடலைக்கு பூஜை செய்வாயாக என்று கூறினார். மேலும் மாசான கோனாருக்கு பாலகுரு என்ற பெயரை சூட்டினார். 24 வயது இளைஞனாக மாசான கோனார் தனது ஊரான சீவலப்பேரிக்கு நீல சடைமுடியுடன் வந்தார். இதை கண்ட ஊர் மக்கள் அவரை சன்னியாசி என்று அழைக்க masana konar என்ற அவருடைய பெயர் மருவி பாலகுரு சன்னியாசி என்றானது. சுடலைமாட சுவாமி காட்சியளித்த இடத்திற்கு பாலகுரு சன்னியாசி வந்தார். அந்த இடத்தில் சுடலைமாட சுவாமி சுயம்புலிங்க சுரூபமாக காட்சியளித்தார். அந்த இடத்தில் கோவில் கட்டி அதற்கு உரிய பூஜைகளை முறையாக செய்து வணங்கி வழிபட்டு வந்தார். அந்த சுயம்புலிங்கம் சுடலைமாட சுவாமி, பேச்சியம்மன், பிரம்மசக்தி சிலை உள்ள பீடத்திற்கு கீழ் இருக்கின்றது. சுடலைமாட சுவாமிக்கு கோவில் அமைத்து வழிபாடு செய்த பாலகுரு சன்னியாசிக்கும் கோவில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஊரில் அமைக்கப்பட்டிருக்கும் அந்த கோவிலானது போத்தி கோவில் என்ற பெயருடன் அழைக்கப்படுகின்றது. சுடலைமாட சுவாமி எதிரே ஒரே கல்லில் இரு சிலைகள் காணப்படுகின்றன. புதிய சுவாமி சிலையானது மேற்கு நோக்கியும் முண்டசுவாமி சிலையானது கிழக்கு நோக்கியும் உள்ளது. முண்டசுவாமிக்கு முன்பாக ஆடு கோழி பலியிடக்கூடிய பரண் உள்ளது. சுடலைமாட சுவாமி 4 கைகளுடன் காட்சியளிக்கின்றார். வலது கையில் சங்குடனும் இடது கையில் அக்னியுடனும் அருள்கின்றார். கையிலையில் சிவபெருமான் சுடலைமாட சுவாமிக்கு ஆற்றல் மற்றும் அழித்தல் சக்தியை கொடுத்தார். அதன் அடையாளமாய் சுவாமி சங்கு அக்னியுடன் அருள் புரிகின்றார். இங்கு சங்கு என்பது ஆற்றல் சக்தியையும் அக்னி என்பது அழித்தல் சக்தியையும் குறிக்கின்றது. தாமிரபரணியிலிருந்து தீர்த்தம் எடுத்து வரப்பட்டு காலை மாலை இரு வேளையும் பூஜை நடைபெற்று வருகின்றது. சித்திரை 1ஆம் தேதி கோவில் கொடைவிழா சீரும் சிறப்புமாய் நடைபெறுகின்றது. இங்கு வழங்கப்படும் திருநீரானது மயானக்கரை பகுதியிலிருந்து உற்பத்தியாகின்றது. அந்த மண் விபூதி அந்த இடத்தில் அள்ள அள்ள குறையாமல் விளைந்து கொண்டே இருப்பது ஆச்சரியமும் அதிசயமும் நிறைந்ததாக காணப்படுகின்றது. கோயிலின் வலதுபுறத்தில் கன்னிமூல கணபதி என்ற பெயரில் மூலப்பொருளாம் முதற்பொருள் விநாயகப் பெருமான் அருள்பாலிக்கின்றார். தன்னை நாடி வருவோருக்கு நாதனாய் நல் காவலனாய் இருந்து காத்து வருகின்றார் சீவலப்பேரியாம் அப்பன் ஐயன் திரு சுடலை ஈசன். சீவலப்பேரி சுடலைமாட சுவாமி பொற்பாதங்கள் போற்றி போற்றி போற்றி. நற்றுணையாவது நமச்சிவாயவே. சிவாய நமக. நன்றி.